கர்நாடகாவில் மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்றதற்காக பாஜக எம்பி ஒருவர் கட்சி தொண்டர்களுக்கு மது விருந்து கொடுத்த சம்பவம் கடும் கண்டனங்களுக்கு உள்ளாகியுள்ளது. இதன் விவரம் என்ன பார்க்கலாம்.
11 ಲಕ್ಷ ರೂಪಾಯಿ ಎಣ್ಣೆ ತಂದು 6 ತಿಂಗಳು ಓದ್ತಿದ್ದಾಯ್ತು. ಕುಡಿಲಿ, 5,000 ಬಿಲ್ ತಂದಿದ್ದೀವಿ, ಏನ್ ತೊಂದ್ರೆ ಇಲ್ಲ, ಕುಡಿಲಿ. ಮಾಡದೆ ಮದುವೆ.
கர்நாடக மாநிலம் சிக்கப்பள்ளப்பூர் தொகுதியில் வேட்பாளராக நின்று ஜெயித்தவர்தான் பாஜகவை சேர்ந்த சுதாகர். தன்னை வெற்றி பெற வைத்த பாஜக தொண்டர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் அவர் அனைவரையும் அழைத்து மது விருந்து வைத்துள்ளார். உணவு விருந்து வழங்க போலீசிடம் அனுமதி பெற்ற சுதாகர் சட்டவிரோதமாக மது பாட்டில்களை ஏதோ ரேஷனில் அரிசி போடுவது போல லைனில் நிற்க வைத்து தொண்டர்களுக்கு வழங்கியுள்ளார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் தீயாய் பரவியது. இந்த வீடியோ வெளியானதை அடுத்து இதற்கு கடும் கண்டனங்கள் கிளம்பியது. இந்த சம்பவத்துக்கு பாஜக தேசிய தலைவர் JP Nadda பதில் சொல்ல வேண்டும் என கர்நாடக மாநில துணை முதலமைச்சர் DK Sivakumar வலியுறுத்தியுள்ளார். இந்த வீடியோவை அடுத்து எதிர்க்கட்சிகள் கடுமையாக எம்பி சுதாகரை விமர்சித்து வருகின்றனர். போலீசில் விருந்துக்கு அனுமதி பெற்று மதுபானம் வழங்கிய பாஜக எம்பியின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ಅವ್ರು ಏ ಕ್ಯಾಲು ಬಿಡು, ಓಪನ್ ಮಾಡೇ ಕೊಡ್ಲಿ. ಓಪನ್ ಇರಲಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಬೈಬ ಏನು ಚೆಲ್ಲಲ್ಲ ಬಿಡು, ಎಲ್ಲ ಕಸಬ್ದಾರ ಇರೋದು. ಏ ಎಲ್ಲ ಕಸಬ್ದಾರ ಇರೋದು, ಸುಮ್ಮನೆ.
ಬೀರಾ.